ஐங்கர ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு 50,000 ரெண்டல் இன்கம் வர மாதிரி ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கணபதி லொக்கேஷனில். ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கள் இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணபதி அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் பாரதி நகரில் எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்குங்க. இது சத்தி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 400 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வரும். டோட்டலாக 5.5 சென்ட்டுங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு மற்றும் வடக்கு கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. இங்கே ரோடோடைய வித்து வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கம் 40 அடியிலும் வடக்கு பக்கம் 20 அடியிலும் இருக்குது. பிளாட்டோடைய சைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் 42 அடியிலையும் மேற்கு பக்கம் 47 அடியிலும் வடக்கு பக்கம் 46 அடியிலும் தெற்கு பக்கம் 51 அடியிலும் வருதுங்க. மூல கிராஸ் வந்து 7 ஃபீட் வருது. லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி ஹாஸ்பிட்டலுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் கமர்ஷியல்ஸுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே 50க்கு மேலே கமர்ஷியல் ஷாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். மொத்தம் 5 போர்ஷன்ஸுங்க. டோட்டல் பில்டப் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 3720ங்க. 1 பிஹெச்ல 4 போர்ஷன் இருக்குது. எல்லாமே ஒரே சைஸ் தான். 2 பிஹெச்கேல ஒரு போர்ஷன் இருக்குங்க. 2 கார் பார்க்கிங் இருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ப்ராப்பர்ட்டி வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்கு. கமர்ஷியலில் சூப்பர்வான லொக்கேஷன் இது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். டோட்டல் பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 2.15 crore வருதுங்க. இந்த அமௌண்ட் கூட நெகோஷியபிள் தான். நல்ல டெவலப்பான ஏரியா. ப்ராப்பர்ட்டி அரௌண்டில் இருக்கக்கூடிய லேண்ட்மார்க் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. Annapoorna hotel, CMS school, new Kongunadu hospital, Prozone mall, Thangamayil jewellery and Siva hospital. நம்மளுடைய ப்ராப்பர்ட்டியிலேருந்து கணபதி 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு, Prozone mall 2.3 kilometre distance, Saravanampatti 3.5 kilometre, Cheranmahadevi Nagar 3 kilometre, Peelamedu 4 kilometre, Gandhipuram 5 kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிற்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.